Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துலையும் பயங்கர டென்ஷன்லையும் இருக்காங்க. நிவின் கிட்ட ராகினி போயிட்டு, என்ன நிவின், நீ என்ன கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நீ நிம்மதியாக சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனால் ஒன்றுத்துக்கு உதகாத அந்த யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ வந்து காவேரியை காதலிச்ச. ஆனால் காவேரி உன்னை விட பணக்காரனா எவன் இருப்பானோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய லைஃப்ல அவ ஹாப்பியாக இருக்கா. கடைசியில் உன்னையே விடக்கூடாது, உன்னை மாதிரி ஒரு ஏமாளியை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக யமுனாவை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. ஆனால் நீ எப்படி ஏமாந்தன்னு சொல்லிட்டு ராகினி வந்து ரொம்பவே கோவமா நிவின் கிட்ட பேசுறாங்க. உடனே ராகினியை வந்து போதும் வாயை மூடிட்டு போ, இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் உனக்கு மரியாதை. நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் என்னோட லைஃப்லன்றத முடிவை நான் தான் எடுக்கணும். உன் இஷ்டத்துக்கு வந்து சஜஷன் பண்ணுறதுக்கெல்லாம் நீ ஆள் கிடையாது, உன் வேலையை பார்த்துட்டு நீ போன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, எவ்வளோ பட்டாலும் நீ திருந்த மாட்டேன்னு சொல்லும்போது என்னதான் பண்ண முடியும் விடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகினி கிளம்பி போகிறாங்க. ராகினி ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. நிவினோட மனசை எப்படியாவது மாற்றி அந்த யமுனாவை வாழா வேட்டியை வந்து இங்கே உட்கார வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க ராகினி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர்ற போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.